வரலாற்று சிறப்புமிக்க வரலாற்றிலே பொன்னேட்டால் எழுதக்கூடிய நிகழ்ச்சியை தமிழகத்தில் நடத்தி கொண்டிருக்கின்ற VANNIYAR சொந்த அத்தனை பேருக்கும் தலைவர் உள்ளிட்ட பாதம் தொட்டு வணங்கி இந்த நிகழ்வை இந்த நாட்டில் எத்தனை மக்கள் இருந்து கொண்டிருந்தாலும் கூட ஏன் VANNIYAR சமுதாயம் மட்டும் நடத்துகிறது என்று சொன்னால் உரிமை உள்ளவன் தான் உரிமையை கோர முடியும் என்பது. அதை நோக்கி நம்முடைய பயணம் நகர்கிறது. வன்னியர்கள் என்பது வாழ்ந்தார்கள், வீழ்ந்தார்கள், போனார்கள். ஐம்பத்தி ரெண்டிலே ஆங்கிலேயர்கள் சொன்னாரோ the largest only community Vanniyars என்று ஆங்கிலேயன் சொன்னான். நான் சத்திரியன் என்று இப்பொழுது எல்லோரும் பட்டம் அடித்துக் கொள்கிறார்கள், போஸ்டர் அடிக்கிறார்கள். ஆனால் ஆங்கில இடத்தில் நான் மட்டும்தான் சத்திரியன் என்று சொல்லுவதற்கு வன்னியர்களை தலைவர்கள் போராடி பெற்றது சத்திரிய பரம்பரை. எவனுக்கும் இந்த சத்திரியன் சொல்வதற்கு உரிமை இல்லை, வன்னியருக்கு மட்டும்தான் உரிமை. அந்த சத்திரியர்கள் கரு என்பது அவனுடைய கரு வந்தது. ஒரு எவ்வளவு பெரிய ஏழ்மையாக இருந்தாலும் கூட அவன் எந்த வகையிலும் தலைவணங்க மாட்டான். VANNIYAR குலத்திலே பிறந்தவன் காலம் என்று சொன்னால் அவன் கரு அப்படி. இந்த உலகத்திலே நெப்போலியனை, அலெக்சாண்டரை மாவீரன் என்று சொல்லுகிறோம். அவர்களெல்லாம் மாவீரர்கள். வரலாற்றை பொய்த்து விட்டார்கள் மற்றவர்கள், நாம் விட்டு விட்டோம் என்பதுதான் நீண்ட தூரம் வந்து விட்டது. இந்த சமூக நீதி சத்திரிய பேரவையின் தலைவர் அவரை தோண்டி தொட்டு கொண்டிருக்கிறார் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். இந்த உலகத்திலே மிகப்பெரிய மாவீரன் ராஜேந்திர சோழன். ராஜேந்திர சோழனுடைய படையிலே இருந்த யானை ஐயாயிரம் யானைகள். ஒரு யானைக்கு எவ்வளவு தீனி, அதை பராமரிக்க எவ்வளவு நாள் செலவாகும், எவ்வளவு பெரிய செல்வந்தனாக இருந்திருந்தால் உலகத்தை கட்டியாளுகின்ற ராஜேந்திரனிடத்திலே இப்படிப்பட்ட படை இருந்திருக்கும். அவனை விட படை படைத்தவன் உலகத்தில் எவனுமே இல்லை. அத்தோடு மட்டுமல்ல, கடற்கரையிலே கடற்படையை முதல் முதலே உருவாக்கிய வரலாறு வன்னிய சமுதாயத்துடைய ராஜேந்திர சோழனுக்கு மட்டுமே உண்டு. என்ன படை நடத்துகிறீர்கள்? முப்படையிலே நாம் இல்லை, எல்லோரும் பார்ப்பனர்கள் வந்து விட்டார்கள். இடஒதுக்கீடு போராட்டத்திற்காக VANNIYAR சங்கம் ஆரம்பித்து துட்டு நேசம், துட்டு பேப்பரிலே வராதா என்று செய்தியை எதிர்பார்த்துக் கொண்டிருந்தோம். இங்க இருக்கின்ற சி ஆர் பாஸ்கர் நானும் நீண்ட கால நண்பர்கள், ஒரே இயக்கத்தில் ஒன்னாக இருந்தவர்கள். அப்பொழுது நாங்கள் இந்த சின்ன பேப்பர் வந்து விட்டால் கையை எடுத்துக்கொண்டு காட்டிக்கொண்ட காலமெல்லாம் உண்டு. இப்பொழுது அந்த நிலையிலே வருகின்ற நேரத்திலே தான் இந்த சமுதாயத்தை தூக்கி நிறுத்துவதற்கு யாருமே இல்லை. நினைத்து பாருங்கள், சமூக நீதி சத்திரியர் பேரவை, VANNIYAR சங்கம் என்பது இந்த சமுதாயத்திலே பார்ப்பவன் எல்லாம் மரம் வெட்டிகை, கடை அடிக்கின்றவன், பஸ்ஸை உடைக்கின்றவன், குட்டை கொளுத்துவன் என்று சொல்லிவிட்டு கெடுத்து விட்டார்கள். உணர்வை எந்த வழியிலே கொண்டு போக என்பது தெரியாமல் நாம் ஆண்ட பரம்பரை வீரமே இருந்ததெல்லாம் கட்டி கொண்டு போவதற்கு வழிகள் இல்லாமல் செய்து விட்டார்கள். இப்பொழுது சமூக நீதி சத்திரிய பேரவை செய்கிறது, தலைவர் செய்கிறார். ஆண்டுதோறும் மாவட்டத்தில் ஒரு நிகழ்ச்சி.
முதல் நிகழ்ச்சியிலே இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்ட முதலிலே இந்த நாட்டிற்கு கத்தியின்றி ரத்தம் என்று எப்போது சுதந்திரம் வந்ததோ காந்தி நேர் காந்தி அவர்கள் நோட்டிலேயும் கோட்டிலேயும் சிரித்துக் கொண்டிருப்பான். அதற்கு காரணம் சாமி மயிலாடுதுறை சாமி நாகப்ப படையாச்சி Vanniyar தான் காரணம். அவன்தான் அகிம்சையை கற்றுக் கொடுத்தார் தென்னாப்பிரிக்காவிலே. அவைதான் காந்தி எடுத்துக்கொண்டு இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தார். வன்னியன் என்றால் வரலாறு இல்லாத எங்குமே இல்லை. எம்ஜிஆருக்கு கற்றுக் கொடுத்தது நடிப்பை ஒரு வன்னியன். கருணாநிதி அங்கே இருக்கின்ற சிவாஜி கணேசன் நடிப்பை கற்றுக் கொடுத்தது ஒரு வன்னியன். ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சின்னத்தை கொடுத்தது அரியலூர் மாவட்ட கோவிந்தசாமி படையாச்சி. இதுதான் வரலாறு. யாருக்கும் கொடுத்து கொடுத்து பழக்கப்பட்ட பரம்பரை. இன்று மேடையை பார்க்கிறேன், அசந்து போகிறேன். இவர்கள்லாம் ஒரு நேரத்திலே பார்க்க முடியுமா? ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை பார்ப்பதற்கு எத்தனை கஷ்டப்படுவோம். ரெண்டு ஐஏஎஸ் அதிகாரிகள் ஒரே மேடையில் இப்படி வருகை இருக்கிறார்கள். இப்பொழுது நமக்கு எல்லாம் எல்லோரும் எதிர்பார்த்தார்கள். தலைவர் அவர்களை செய்த சமூக நீதி சத்திரிய பேரவையினுடைய நமது தலைவர் சாதாரண தலைவர் அல்ல. தமிழகத்திலே பிறந்து இந்தியாவிலே வளர்ந்து உலகத்திலே தொழிற்சங்கத்திலே இருக்கக்கூடிய தலைவர். மேலே போனவர்கள் கீழே வரமாட்டார்கள், யாரையும் திரும்பி பார்க்க மாட்டார்கள். வரலாறு. ஒரு எம்பி வருவார் என்றால் பெரிய விஷயம், எம்எல்ஏ வருவார் என்றால் பெரிய விஷயம், மந்திரி ஒரு இடத்திற்கு வருவார் என்றால் அது பெரிய விஷயம். ஆனால் உலக தொழிற்சங்கத்திலே ஐநாவிலே பேசுகின்ற தலைவர் இங்கே அமர்ந்திருக்கிறார். அத்தோடு மட்டுமல்ல, இன்று தமிழகத்துடைய கட்டுமான வாரிய தமிழ்நாடு அரசினுடைய கட்டுமான வாரியத்தினுடைய தலைவர். இப்படி இருக்கின்ற நேரத்திலே இந்த நாட்டிலே சாதியை சொன்னால் தவறு குற்றம் என சொல்லிக் கொள்கிறார்கள். சாதி சொன்னால் தவறு குற்றம் இல்ல, சாதி வெறி கூடாது, சாதி உணர்வு வேண்டும் என சொல்கிறார் தலைவர் அவர்கள். சாதி வெறி எங்களுக்கு தேவையில்லை. சாதி உணர்வோடு இங்கே கூடியிருக்கின்ற அறிவு படைத்தவர்கள். இந்த குடவு என்பது இரண்டு ராஜாங்கத்திலே உலகத்தை ஆண்டு கொண்டிருந்த வரலாறுகள் எல்லாம் உண்டு. ஒன்று ரெண்டு இதிகாசங்கள், ரெண்டுமே பங்காளி சண்டை தான். நமக்கு பங்காளி சண்டை தேவையில்லை. முடிவு என்பது வந்துவிட்டது. தலைவர் அவர்கள் இனி இந்த இயக்கத்தை சொல்லி அவர் வேலை ஏறப்படவில்லை. அவர் மாவட்டந்தோறும் கலெக்டர் வந்து பொன்குமார் அவர்கள் எங்கே இருக்கிறார்களோ அந்த இடத்துல எத்தனை மணிக்கு எழுந்திருப்பார்கள், எத்தனை மணிக்கு குளிப்பார்கள், நான் வருகிறேன் என்று சொல்லி வாரிய தலைவராக இருக்கின்ற காரணத்தினால் தமிழகத்தினுடைய அரசியல் ஆட்சி கட்டிலே இருக்கின்ற ஆட்சியாளர் வந்து முதலிலே பொக்கே கொடுத்து எங்கள் மாவட்டத்தின் சார்பில் உங்களை வரவேற்கிறோம், எங்கள் இடத்திலே இருக்கிறார் தலைவர். அந்த தலைவர் தான் இந்த இயக்கத்திற்கு தலைவர். இனி இந்த இயக்கத்தை விட்டு அவர் தலைவராக வர வேண்டிய அவசியம் இல்லை. இந்த உலகத்திலே தொழிற்சங்கம், அந்த உலகத்திலே ஒரே ஒரு நிகழ்ச்சியை சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். உலக தொழிலாளர்களுடைய தினத்தை ஒன்று கொண்டாடுவதற்காக பசுமை வீடு என்ற ஒரு நிகழ்ச்சி தலைவர் நடத்துகிறார். எல்லோரும் பிஇ படித்தவர்கள், எம்இ படித்தவர்கள், பணக்காரர்கள், பிளாட் ப்ரொமோட்டர் உட்கார்ந்திருக்கிறார்கள். நாங்கள் அமர்ந்திருந்தோம். ஸ்கிரீனில் வருகிறார் வெளிநாட்டிலே இருந்து வந்தவுடனே பொன்குமார் ஜி welcome G என சொல்கிறார்கள். தமிழகத்திலே ஒரு வன்னியகுல சமுதாயத்திலே பிறந்து இந்தியாவிலே வளர்ந்து உலகத்தில் இருக்கிற தொழிற்சங்க தலைவர்கள் எல்லாம் அன்று பொன்குமார் பொன்குமார் சொன்ன பொழுது வந்திருந்த அத்தனை அறிவாளிகளும் அசந்து போன வரலாறு படைத்த தலைவர் இங்கே வந்திருக்கிறார். இவர் இவரை தீட்டுவதற்காக அல்ல, இவர் பிறந்த சமுதாயத்தை தீட்ட வேண்டும் என்பதற்காக சாத்வீக முறையிலே இந்த நாட்டிலே காந்திக்கு உரம் கொடுத்த சாமி நாகப்ப பழச்சி நிகழ்ச்சி மயிலாடுதுறையை நடத்த சொன்னார்கள். ஆயிரம் பேருக்கு மேலாக நடத்தி மிகப்பெரிய வரலாறை நாங்கள் படைத்திருக்கிறோம். இங்கே சின்னப்ப நாயக்கனுடைய நிகழ்ச்சி நடத்த சொன்னார்கள். இங்கு சிறப்பாக நடந்து விட்டது. தொடர்ந்து சுர உருவாக்குவோம். கத்தி என்று ரத்தம் என்று யுத்தம் ஒன்று வருவது என்று சொன்னதை போல இந்த சமுதாயத்தை இனி கடையடைப்பு கிடையாது, பஸ் மறியல் கிடையாது, வழக்கு கிடையாது. வெற்றியை நோக்கி நம் பயணம் தொடரும்.
KSHATRIYAS YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.